இந்த வழக்கின் பூர்வாங்க வழக்கு விசாரணையை இன்று நடாத்துவதற்கு திகதியிடப்பட்டிருந்தாலும் நீதிபதி இல்லாததால் வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யோஷித்த ராஜபக்ஷ, அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் ஆகியோர் சுமார் 73 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்ததாக தெரிவித்து சட்டமா அதிபரால் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 3 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து பிரதிவாதிகளை பிணையில் விடுவிப்பதற்கு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார்.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மகேன் வீரமன், அமாலி ரணவீர, பிரதீப் அபேரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜூலை 7ஆம் தேதி பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகளை ஒப்படைப்பதற்காக நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டது. இதற்கமைய பிரதிவாதிகள் மன்றில் இன்று ஆஜராகினர். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது வழக்கு தொடர்பான அனைத்து இணைப்புகளையும் குற்றப்பத்திரிகைகளுடன் பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம தெரிவித்தார். இவற்றை அச்சிடுவதற்கு 8,75,000 ரூபாய் செலவாகும் எனவும் அதற்கு 21 நாட்கள் செல்லும் எனவும் அரசு அச்சகம் தெரிவித்துள்ளதால் குற்றப்பத்திரிகைகளை பிரதிவாதிகளிடம் இன்று ஒப்படைக்க முடியாது என பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் மன்றுக்கு தெரிவித்தார். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் வழக்கை செப்டம்பர் 16ஆம் தேதி பிற்பகல் 1:30க்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள திகதியிட்டுள்ளது.